எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீரங்கம் திவ்ய தேச கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் திருச்சிராப்பள்ளியில் இருக்கிறது. இப்பொழுது அது மருவி திருச்சி என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் 108 வைணவ திருத்தலங்களில் முதல் திருத்தலம். இந்த தலத்தை பூலோக வைகுண்டம் என்று அழைப்பார்கள். அயோத்தி ஸ்ரீராமரின் குலதெய்வமாக ஸ்ரீ ரங்கநாதரே இருந்தார். இங்குள்ள மூலவரின் பெயர் ஸ்ரீரங்கநாதர். இவர் சயன திருக்கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். தாயார் ஸ்ரீரங்க நாச்சியார். உற்சவர் நம்பெருமாள் அழகிய மணவாளன். அமைத்தவர்கள் சோழ மன்னர்கள். ஆகமம் பாஞ்சராத்திரம். விமானம் பிரணவாகார விமானம். தீர்த்தங்கள் சந்திர புஷ்கரணி, காவிரி, கொள்ளிடம் உள்ளிட்ட 8 தீர்த்தங்கள். தலவிருட்சம் புன்னை. மங்களாசாசனம் செய்தவர்கள் அனைத்து 12 ஆழ்வார்களும் இங்கு மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். அதுவே மிக பெருமையான தலம் என்று கருதப்படுகிறது. சிறப்பு திருவிழாக்கள் வைகுண்ட ஏகாதசி மற்றும் பிரம்மோற்சவம். இந்த திவ்ய தேசத்தின் கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். பிரம்மதேவர் தன்னுடைய சத்தியலோகத்தில் ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபட்டு வந்தார். அப்போது பூலோகத்தை ஆண்ட சூரியகுல மன்னரான இஷ்வாகு மன்னர் பிரம்மாவை நோக்கி தவம் புரிந்தார். அவரின் தவத்தால் பிரம்மா நேரில் தோன்றினார். வேண்டும் வரம் தருவதாக அருள் புரிந்தார். அப்போது இஷ்வாகு மன்னர் சொன்னார், பிரம்மதேவா, உங்களால் நாள்தோறும் பூஜிக்கப்படும் பெரிய பெருமாள் சிலையை எனக்கு நீங்கள் தர வேண்டும் என்று வேண்டினார். பிரம்மாவும் பள்ளி கொண்ட நிலையில் இருந்த அந்த பெருமாளை அவரிடம் கொடுத்தார். இஷ்வாகு வம்சத்தில் வந்தவரே ஸ்ரீராமபிரான். ஸ்ரீராமபிரான் அந்த ரங்கநாத பெருமாளை தன்னுடைய குலதெய்வமாக வேண்டி வந்தார். ராவணனின் சகோதரனான விபீஷ்ணன் ஸ்ரீராமரை மனப்பூர்வமாக வழிபட்டு சரணாகதி அடைந்திருந்தான். விபீஷ்ணன் ஸ்ரீராம பட்டாபிஷேகம் போது ஸ்ரீராமரின் அனுகிரகத்தால் அவனுக்கு ஸ்ரீரங்க விமானம் கிடைத்தது. விபீஷ்ணன் அதை ஸ்ரீலங்காவிற்கு அழைத்து செல்ல திட்டமிட்டான். ஆனால் ஒரு நிபந்தனை இருந்தது. ஸ்ரீரங்க விமானம், அதாவது ஸ்ரீரங்கநாதரின் சிலை எங்கு தரையில் வைக்கப்படுகிறதோ அது அங்கேயே நிலைத்திருக்க வேண்டும். விபீஷ்ணன் இந்த தகவலை அறிந்திருந்தாலும் அவனது மனதில் பக்தி மட்டுமே நிறைந்திருந்தது. விபீஷ்ணன் தன்னுடைய பயணத்தின் போது காவிரி நதிக்கரையில் ஓய்வெடுக்க தீர்மானித்தான். அவர் விண்ணகரம் எனப்படும் அந்த இடத்தில் சிறிது நேரம் பூஜை செய்ய வேண்டுமென்று நினைத்து அருகில் இருந்த திருமாலன் என்பவரிடம் ஸ்ரீரங்க விமானத்தை தற்காலிகமாக தாங்கி நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டான். ஆனால் விபீஷ்ணன் இல்லாத நேரத்தில் பெருமாள் தனது திருக்கருணையால் அதை பூமியில் நிலைத்தார். விபீஷ்ணன் திரும்பி வந்து பார்த்தபோது விமானத்தை நகர்த்த முடியவில்லை.
அதை பார்த்து மிகவும் வருத்தமடைந்தான். பிறகு ஸ்ரீரங்கநாதர் அவருடைய திவ்ய குரலில் சொன்னார், விபீஷ்ணா, நான் இங்கு நிலைத்திருப்பேன். ஆனால் நீ தினமும் திருக்காட்சி செய்ய விரும்பினால் என் முகம் எப்பொழுதும் தெற்கை நோக்கி இருக்கும், அதாவது லங்காவை நோக்கி இருக்கும் என்று கூறினார். எனது கருணை என்றும் உன்னை சார்ந்திருக்கும் என்றும் சொன்னார். இதனால் ஸ்ரீரங்கநாதர் இன்று வரை தெற்கு நோக்கிய நிலையில் நிலைத்திருக்கிறார். விபீஷ்ணன் இருக்கும் இலங்கையை நோக்கி எப்போதும் அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலின் சிறப்புகளை பார்ப்போம். இந்த பிரம்மாண்ட திருக்கோயில் 7 மதில்களை கொண்டது. 7 நாச்சியார்கள் இருக்கிறார்கள். ஸ்ரீதேவி, பூதேவி, துலுக்க நாச்சியார், சேரகுலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், ரங்க நாச்சியார். 7 உற்சவங்கள் இருக்கிறது. 7 திருவடி சேவைகள், 7 கண்டுகளிக்கும் சேவைகள் என எல்லாம் 7ஆக இருக்கிறது. ரங்க விமானம், அசையும் கொடிமரம், ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி, தேயும் அரங்கன் செருப்பு, அரங்கனின் ஜொலிக்கும் திருக்கண்கள், வளரும் நெற்குதிர்கள், 5 குழி 3 வாசல் ஆகியவை ஸ்ரீரங்கத்தின் 7 அதிசயங்கள். கம்பரால் ராமகதை, அதாவது கம்பராமாயணம் அரங்கேற்றப்பட்ட இடம் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கநாதரை சேவிப்பதன் மூலம் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். ஸ்ரீரங்கநாதரை வேண்டி வழிபட்டு வந்தால் நினைத்ததை நடத்தி கொடுப்பார். வெள்ளியன்று சென்று விஸ்வரூப தரிசனம் செய்தால் திருமண தடை நீங்கும். சுக்கிரதோஷம் உடையவர்கள் செல்ல வேண்டிய தலம் இதுதான். ஸ்ரீரங்கநாதரை தரிசித்து வந்தால் தடைகள் நீங்கி வாழ்வில் வளம் பெறலாம். வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும். பெரும் புகழ் பெறலாம். பண கஷ்டம் நீங்கும். இங்கு வந்து வணங்கி வாழ்க்கையில் திருப்பத்தை காணலாம். சுகமும் பெறலாம். அதனால் நாமும் ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும். திருச்சி என்ற பெயர் ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்துதான் வந்தது. அந்த காலத்தில் திருச்சியை ஸ்ரீரங்கநாதன் பள்ளி என்று அழைப்பார்கள். பகவான் விஷ்ணு பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சியளித்ததால் இந்த பெயர் வந்தது. இதில் ஸ்ரீ என்னும் எழுத்தை தமிழில் திரு ஆக்கி திரு ஸ்ரீரங்கநாதன் பள்ளி என்று அழைத்தார்கள். பின்னாளில் இந்த பெயர் திருச்சிராப்பள்ளி என்றாகி திருச்சியாக சுருங்கிவிட்டது.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.